வணக்கம் நண்பர்களே, நாம் வந்து தினசரி ரியல் எஸ்டேட் பற்றின நிறைய வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரியல் எஸ்டேட் தொழிலில் முன்னேறுவது எப்படி, ரியல் எஸ்டேட் தொழிலில் மு முதலீடு செய்வது எப்படி, ரியல் எஸ்டேட் தொழிலில் எந்த மாதிரி இடங்களை நாம் தேர்வு செய்ய வேண்டும் என்ற நல்ல ஆலோசனைகளை நாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ரியல் எஸ்டேட் தொழிலில் மார்க்கெட்டராக இருக்கோமா? மார்க்கெட்டராக இருக்கிறோம். அதாவது இடம், நிலம், வீடு வாங்கி கொடுக்குற ஒரு விற்பனையாளராக மட்டும் நாம் இருக்கிறோம் அப்படின்னா நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது சென்னையில் எந்த மாதிரி இடங்களை வாடிக்கையாளர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும், அதாவது நாம் வந்து ஆலோசனை வழங்க வேண்டும், நாம் நம்ம ரெஃபர் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. சென்னையிலிருந்து முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் போடக்கூடிய பணம் டெவலப் ஆகக்கூடிய இடம், அதுக்கப்புறம் உங்கள் முதலீடு இரண்டு மடங்காக டெவலப் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா நீங்கள் அந்த மாதிரி அட்வைஸ் கொடுங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து ரெண்டே ரெண்டு கஸ்டமர் தான் இருக்கிறாங்க. எந்த மாதிரி கஸ்டமர் தெரியுமா? உடனே வீடு கட்டுறவங்க, இன்னொன்று நம்ம போட்ட பணம் பல மடங்கு டெவலப் ஆகும், பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு நினைக்கிற ரெண்டு கஸ்டமர் தான் இருக்காங்க. அப்போ உங்கள் ஆலோசனை வந்து சரியாக இருந்தது அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் ரியல் எஸ்டேட் தொழிலில் சாதனையாளராக ஒரு சக்ஸஸ்ஃபுல் மேனாக நீங்கள் வளர முடியும். அப்போது விற்பனையாளர் உங்களுக்கு தொழில்சார் நுண்ணறிவு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, the subject knowledge. அப்போது நீங்கள் தொழில்சார் நுண்ணறிவு நீங்கள் வந்து நிறைய தெரிஞ்சுக்கணும். ஒரு இடம் ஸ்கொயராக எப்படி வாங்கி தரணும், முப்பது அடி ரோட்டில் எப்படி வாங்கி தரணும், இருபத்தி நாலு அடி ரோட்டில் எப்படி வாங்கி தரணும், வடக்கு கிழக்கு எந்த திசைகளில் வாங்கினா அதிகமாக டெவலப் ஆகும், எந்த மாதிரி வீடு வாங்கினா அதிகமாக வந்து உடனே விற்க முடியும், வாங்க முடியும், வாங்கினா நம்ம லா நஷ்டமடையாமல் லாபம் அடைய முடியும் அப்படிங்கிற அனைத்து அறிவுரையும் நீங்கள் வாடிக்கையாளருக்கு தரணும்னா உங்களுக்கு முதல்ல மார்க்கெட்டிங் பண்ணுறவங்களுக்கு நாம் நிறையா நாலேஜ் இருக்கணும். அப்போது உங்களுக்கு கஸ்டமருக்கு உங்களை பிடிக்கும். அப்போ கஸ்டமருக்கு உங்களை பிடிச்சிச்சின்னா உங்ககிட்ட பொருள் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு அவங்க தயாராவாங்க. அப்படின்னா சிஎம்டி அப்ரூவ்டு, டிடிசிபி அப்ரூவ்டு, சென்ட்டுனா என்ன, ஸ்கொயர் ஃபீட்னா என்ன, இதில் இந்த ஏக்கர்னா என்ன, இந்த மாதிரி நாலேஜெல்லாம் நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும். ஒன்று. ரெண்டாவது, இந்த முதலீட்டாளர்கள் இருக்காங்க இல்லையா, முதலீட்டாளர் அதாவது நான் பணம் வச்சுருக்கேன், ஒரு ஐம்பது லட்சம் வச்சுருக்கேன், ஒரு கோடி வச்சுருக்கேன், நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் எனக்கு அடுத்த வருஷமே அந்த ஐம்பது லட்சம் ஒரு கோடி ஒரு டபுளாக கிடைக்குமா, இல்லை ஒரு முக்கால்வாசி கிடைக்குமா அப்படிங்கிறது அவங்க இன்வெஸ்டர் கேட்பாங்க. அவங்களுக்கு நம்ம என்ன ஆலோசனை வழங்கணும்னா, நீங்கள் வாங்கக்கூடிய நிலம் சென்னைக்கு அருகாமையில் இருக்கணும், டிடிசிபி அப்ரூவ்டு, சிஎம்டி அப்ரூவ்டு நிலமாக இருக்கணும். அப்போ தான் வர்ற வாடிக்கையாளருக்கு பேங்க் லோன் போகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் நாம் முதலீட்டாளருக்கு கொடுக்க வேண்டிய ஆலோசனை. சரிங்க, வர்ற வாடிக்கையாளர் ரெடி கேஷில் வாங்குறாங்க, லோனில் வாங்குறாங்க. அப்போ லோனில் வாங்குறவங்களுக்கு எந்த மாதிரி இடம் வாங்கி கொடுக்கணும், ரெடி கேஷில் வாங்குறவங்களுக்கு எந்த மாதிரி ரேட்டில் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத நாம் வாடிக்கையாளருக்கு ரொம்ப துல்லியமாக நாம் அவங்களுக்கு சொன்னால் மட்டும்தான் இந்த ரெடி கேஷு, இன்ஸ்டால்மெண்ட்டு, இல்லை இஎம்ஐயில் லோனு இதெல்லாம் அவங்களுக்கு புரியும். சரிங்களா? நாம் ரியல் எஸ்டேட் துறையில் மார்க்கெட்டராக எப்படி சக்ஸஸ் பண்ண முடியும், முதலீட்டாளராக எப்படி சக்ஸஸ் பண்ண முடியும், ஒரு வாடிக்கையாளராக நாம் எப்படி சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற அனைத்து விதமான ஆலோசனைகளும் நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோவில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வாடிக்கையாளர்கள், மார்க்கெட்டர்ஸ், இன்வெஸ்டர் இவங்க மூணு பேருமே நம்ம வீடியோவை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சென்னையில் ரியல் எஸ்டேட் துறையில் வெற்றிகரமாக நடத்தக்கூடிய அனைத்து ஆலோசனைகளும் வழங்கப்படும். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி மூணே மூணு ஃபீல்டு தாங்க சக்ஸஸ் ஃபீல்டு. ஒன்று சினிமா, இன்னொன்று அரசியல், அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட். அதாவது போட்ட பணம் பல மடங்கு உயரும், முன்னேறும், டெவலப் ஆகும் அப்படின்னா ஒரே ஒரு துறை, அது சினிமா துறை. அதை விட்டுட்டா அடுத்த துறை ரியல் எஸ்டேட் துறை. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி சென்னையில் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரங்களில் விற்றதெல்லாம் இப்போ வந்து கோடிகளில் வியாபாரம் நடக்குது. அப்போ ஆயிரங்களில் முதலீடு பண்ணவங்க இன்றைக்கி கோடிகளில் வருமானம் பார்க்குறாங்க. இன்றைக்கி லட்சங்களை முதலீடாக போடுறவங்க இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழித்து பல கோடி அவங்க வருமானம் பார்க்க முடியும் அப்படிங்கிற மிகச்சிறந்த மிக துல்லியமான துறை எதுன்னு கேட்டிருந்தா கேட்டிங்கன்னா ரியல் எஸ்டேட் துறை தான். உலகத்திலேயே number one field, number one market அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ரியல் எஸ்டேட் மார்க்கெட் தாங்க. அடுத்து இரண்டாவது மார்க்கெட்டு தான் ஜவுளி மார்க்கெட்டு. இப்படி நிறைய இருக்குது. நம்ம share market and crypto currency, அப்புறம் முதலீடு பண்ணிங்கன்னா நிலம். இதில் ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு இருக்கிறது நிலம் தான். நிலத்தை மார்க்கெட் பண்ணக்கூடிய மார்க்கெட்டர்ஸ்க்கு தொழில்சார் அறிவு ரொம்ப முக்கியம். எப்படி நாம் ஒரு கஸ்டமரை கவர் பண்ண முடியும், அவங்களுக்கு தெளிவான விளக்கம் தர முடியும் அப்படின்னா நாம் சில பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து தரோம். நம்ம நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரியல் எஸ்டேட்டில் வெற்றிகரமாக ச சக்ஸஸ் பண்ண நாம் சொல்லித்தரோம். எனவே உங்களுடைய வீடியோக்கள் வந்து